Hi, this is Value Updates YouTube channel. எக்ஸ்க்ளூசிவாக லீகலாக வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம் நம்மளுடைய Value Updates யூடியூப் சேனலில். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு மிகவும் முக்கியமானது. சட்டம் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். மக்கள் சோசியல் மீடியாவில் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா மக்கள் உங்கள் மூலமாக சட்டம் தெரிந்து கொள்வார்கள். சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு சட்டம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் நீங்கள் பார்த்தா தான் சட்டம் தெரிஞ்சு கொள்ள முடியும். அதனால் ஃபுல் வீடியோவை பாருங்கள். நம்ம இன்றைக்கி வந்து BNS சட்டம் 2023 பிரிவு 80 என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது வந்து Dowry Death அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வரதட்சணை மரணம். அது சம்பந்தமான விளக்கங்கள் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். கேள்வி பதிலாக கொடுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல் கேள்வி வந்து BNS பிரிவு 80ல் வந்து கீழ் வரதட்சணை மரணம்னா என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியாக வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது வரதட்சணை மரணம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கால வரையறை இருக்கிறது, அதுவும் சேர்ந்து நம்ம சொல்கிறோம். திருமணமான வந்து 7 ஆண்டுகளுக்குள் ஒரு பெண் வந்து தீக்காயங்கள், உடல் காயம் அல்லது இயற்கைக்கு மாறான சூழ்நிலைகளால் வந்து இறந்து விட்டால் அவள் கணவர் அல்லது அவரது உறவினர்களால் வரதட்சணை கோரிக்கைகள் தொடர்பான கொடுமை அல்லது துன்புறுத்தலுக்கு வந்து ஆளானால் என்பது நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றத்தில் அது வரதட்சணை மரணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்க ஒரு சந்தேகம் ஏற்படும் பொழுது காவல்துறையினர் அதை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி வரதட்சணை கொடுமை இருக்கிறது, அதன் மூலமாக மரணம் ஏற்பட்டது, இதை போல மரணம் ஏற்பட்டதுன்னா BNS பிரிவு 80இன் கீழ் வந்து FIR file பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரியப்படுத்துகிறோம். ரெண்டாவது கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா, BNS பிரிவு 80 என்றால் என்ன? பிரிவு 80 அப்படிங்கிறது BNSல வரதட்சணை மரணம் என்ற குற்றத்தை வந்து வரையறுக்கிறது, அதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஒரு மரணம் எந்த சூழ்நிலையின் கீழ் வகைப்படுத்தப்படுகிறது என்பதை குறிப்பிடுகிறது மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தண்டனையை வந்து பரிந்துரைக்கிறது. இதுதான் வந்து BNS பிரிவு 80 என்ன அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, நம் நாட்டில் வந்து வரதட்சணை மரணத்திற்கான தண்டனை BNS பிரிவு 80இன் கீழ் என்ன தண்டனை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வரதட்சணை மரணத்திற்கான தண்டனை வந்து 7 ஆண்டுகளுக்கு குறையாத சிறை தண்டனை. இது வந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் வந்து நீட்டிக்கப்படலாம். இது வந்து குற்றத்தின் தீவிரத்தை பொறுத்து நீதிமன்றம் வந்து முடிவு செய்யும். ஆனால் வந்து 7 ஆண்டுகளுக்கு குறையக்கூடாது. அப் டு the ஆயுள் தண்டனை, லைஃப் இம்ப்ரெஸ்மெண்ட் வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி BNS பிரிவு 2020, BNS சட்டம் 2023 பிரிவு 80 வந்து வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, வரதட்சணை மரண வழக்கில் யார் புகார் அளிக்கலாம் அப்படிங்கிறது. ஒருத்தர் வரதட்சணை மரணமாக ஒரு பெண் இறந்து விட்டார்கள்னா யார்? பாதிக்கப்பட்டவரின் இரத்த உறவினர்களாக பெற்றோர், உடன் பிறந்தவர்கள் அல்லது பிற குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அறிவிக்கப்பட்ட பொது ஊழியர், பொதுவான மக்கள் ஆகியோரால் புகார் வந்து அளிக்கப்படலாம். உண்மையை தெரிந்தவர்கள், நியாயத்தை வந்து நிலைநாட்ட நினைப்பவர்கள் வந்து அந்த புகாரை வந்து தகுந்த காவல் நிலையத்தில் வந்து புகார் மனு கொடுத்து முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யலாம் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா, BNS பிரிவு 80இன் கீழ் வரதட்சணை என்பதன் வரையறை என்ன? வரதட்சணையுடைய எக்ஸ்பிளனேஷன் என்ன? வரையறை. வரதட்சணை அப்படிங்கிற ஒரு வார்த்தை என்பது வரதட்சணை தடை சட்டம் 1961, டவுரி பிரிவென்ஷன் ஆக்ட் 1961இல் பிரிவு 2இன் படி வந்து பிரிவில் 2இல் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து திருமணம் தொடர்பாக கொடுக்கப்பட்ட அல்லது கொடுக்க ஒப்புக்கொள்ளப்பட்ட எந்த ஒரு சொத்து அல்லது மதிப்புமிக்க பாதுகாப்பும் அடங்கும். சொத்துங்கிறது நகரும் மற்றும் நகரா சொத்து எல்லாத்தையுமே குறிக்கும். அடுத்த கேள்வி என்னன்னா, BNSஇன் பிரிவு 82 என்றால் என்ன? இது 80ஓட தொடர்புடைய ஒரு பிரிவு. திருமணமான 7 ஆண்டுகளுக்குள் ஒரு திருமணமான பெண் வந்து தற்கொலைக்கு தூண்டுவதை BNSஇன் பிரிவு 82 குறிப்பிடுகிறது. அபேட்மெண்ட் ஆஃப் the suicide. இது வரதட்சணை மரணத்தில் இருந்து வேறுபடுகிறது. ஆனால் அதன் தாக்கங்களின் நெருங்கிய தொடர்புடையதாக இருக்கிறது. அதாவது வரதட்சணை கேட்டு அவரை துன்புறுத்தி அவர் அவராக இறந்தால் அது அபேட்மெண்ட் ஆஃப் the suicide. BNSல 82ல வந்து அந்த பிரிவில் வழக்கு வரும். 80 அப்படிங்கிறது வரதட்சணை சாவுங்கிறது மாமியார், மாமனார், வீட்டில் உள்ளவர்கள், கணவர் வந்து கொலை செய்வதையும் வந்து அதை சேர்க்கும். கொலை குற்றமும் அதில் சேரும்.
அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வரதட்சணை மரணம் என்பது கைது செய்யப்படக்கூடிய மற்றும் ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றமா அப்படின்னா, கண்டிப்பாக வந்து ஜாமீனில் வர முடியாது. ஆமாம், ஜாமீனில் வர முடியாதுன்னா வெளியே வர முடியாதுன்னு இல்லை, போலீஸ் ஸ்டேஷனில் ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. வரதட்சணை மரணம் என்பது கைது செய்யக்கூடிய மற்றும் ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றமாகும். அதாவது காவல்துறையினர் முன் நீதிபதி ஒப்புதல் இல்லாமல் கைது செய்து விசாரிக்க முடியாது. மேலும் ஜாமீன் உரிமையாக வழங்கப்படுவதில்லை. நீதிமன்றத்தில் மட்டும் நீதிபதி அவருடைய விருப்பம் அப்படிங்கிறத விட அவருடைய வழக்கின் தன்மையை பொறுத்து அந்த நீதிபதி நினைத்தால் மட்டுமே வந்து ஜாமீனில் விடுவிக்க முடியும். BNS பிரிவு 80 வரதட்சணை மரணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த செக்ஷனை, ஒரு பெண்ணின் மரணம் திருமணமான 7 ஆண்டுகளுக்குள் ஏதேனும் தீக்காயங்கள் அல்லது உடல் காயம் காரணமாக ஏற்பட்டாலோ அல்லது சாதாரண சூழ்நிலைகளை தவிர வேறு விதமான நிகழ்ந்தாலோ அவள் இறப்பதற்கு சற்று முன் அவள் கணவர் அல்லது அவரது கணவரின் உறவினர் யாரேனும் வந்து வரதட்சணை கோரிக்கைக்காகவோ அல்லது அது தொடர்பாகவோ கொடுமை அல்லது துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டதாக காட்டப்பட்டால் அத்தகைய மரணம் வரதட்சணை மரணம் என்று அழைக்கப்படும். மேலும் அத்தகைய கணவர் அல்லது உறவினர் அவளுடைய மரணத்திற்கு காரணமாக கருதப்படுவார் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். அதில் வந்து ஒரு பெண்ணின் மரணம் தீக்காயங்கள் அல்லது உடல் காயத்தால் ஏற்படுதல், திருமணமான 7 வருடத்திற்குள் மரணம் நிகழ்கிறது, அவள் இறப்பதற்கு சற்று முன் அவள் கொடுமை அல்லது துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டது, அத்தகைய கொடுமை அல்லது துன்புறுத்தல் அவரது கணவர் அல்லது அவரது கணவரின் உறவினர்களால் செய்யப்பட்டது, வரதட்சணை கோரிக்கைக்காகவோ அல்லது அது தொடர்பாகவோ அவளை துன்புறுத்தி அவளை அந்த வரதட்சணை சூழ்நிலையை வந்து கொடுமையை செய்தது, இதெல்லாம் வந்து நிரூபிக்கப்பட வேண்டும் நீதிமன்றத்தில் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். வரதட்சணை தடை சட்டம் 1961 உங்களுக்கு தெரியும். வரதட்சணை கொடுப்பது, வரதட்சணை வாங்குவது தவறு. சுய ஒப்புதலின் பேரில் மகளுக்கு எதுனாலும் கொடுக்கலாம். நீங்கள் வந்து டிமாண்ட் பண்ணி கேட்குறது தவறான விஷயம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து பெண்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு சட்டமாக இருக்கும். பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த லா எஜுகேஷனை வந்து நம்ம பெண்களுக்காக அந்த பதிவை போடுறோம். நம்மளுடைய channel Value Updates legal exclusive channel இது. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவதன் மூலமாக மக்கள் சட்டத்தை வந்து முழுமையாக அறிந்து கொள்வார்கள். மிக்க நன்றி, வணக்கம்.